வணக்கம் நேயர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியில் சூரிய ஒளி காற்றிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் பணி ஆரம்பம். சுவிஸில் பார்சல் திருட்டுக்கு உதவிய தபால்காரருக்கு தண்டனை. உக்ரைனுக்கு எதிரான சண்டையில் 300 வடகொரிய ராணுவ வீரர்கள் மரணம். லண்டனில் களை கட்டிய கீழாடை இல்லா தினம், ஆண்கள் பெண்கள் கொண்டாட்டம். பரிசில் வீதியில் வைத்து பெண் மீது பாலியல் வல்லுறவு. வடகொரிய வீரர்களை கொன்றுவிட உத்தரவிட்டுள்ள விளாடிமிர் புட்டின். ஐரோப்பிய நாடுகளை திண்டாட வைத்த உக்ரைனின் முடிவு, பேச்சுவார்த்தைக்கு அழைத்த செலன்ஸ்கி. ட்ரம்ப் பிரித்தானியாவையும் வாங்கலாம், ஊடகவியலாளர் கிண்டல். இனி விரிவான செய்திகள். ஜெர்மனியில் சூரிய ஒளி காற்றிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் பணி ஆரம்பம். ஜெர்மனியில் சூரிய ஒளி காற்று என்பவற்றிலிருந்து மின்சாரம் தயாரிப்பதற்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றது. ஜெர்மன் அரசாங்கமானது சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கின்ற வகையில் இயற்கையினூடாக எரிபொருட்களை உற்பத்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதாவது காற்று மற்றும் சூரிய ஒளியிலிருந்து மின்சாரத்தை செயற்கையான முறையில் பெறுவதற்கு துரிதப்படுத்தி வருகிறது. 2025ஆம் ஆண்டில் கரியமுள்ள வாயுவின் வெளியேற்றத்தை குறைப்பதற்கு ஜெர்மன் அரசாங்கம் சில நிர்ணயங்களை நியமித்திருந்தது. தற்போது வெளியாகியுள்ள தகவல்களின் அடிப்படையில் ஜெர்மன் அரசாங்கம் இந்த நிர்ணய எல்லையை அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுடன் ஒப்பிடும் பொழுது குறித்த நிர்ணயத்தை ஜெர்மன் அரசாங்கம் அடையவில்லை என தெரிவித்துள்ளது. இவ்வாறான நிர்ணய எல்லையை ஜெர்மன் அடைவதற்காக ஜெர்மன் அரசாங்கமானது நிலக்கரி சுரங்கங்களிலிருந்து மின்சாரங்களை உற்பத்தி செய்கின்ற பல நிறுவனங்களை மூடி வருகின்றது. சுவிஸில் பார்சல் திருட்டுக்கு உதவிய தபால்காரருக்கு தண்டனை. சூரிச் நகரில் பார்சல் திருட்டுக்கு உதவிய தபால்காரர் ஒருவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அவர் விநியோகத்தின் போது ஒரு பார்சலை திரண்டு திருடுவதற்கு தனது நண்பனை அனுமதித்துள்ளார். அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டுள்ளார். திருட்டுக்கு உதவியமைக்காகவும் அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு ரகசியத்தை மீறியமைக்காகவும் 22 வயதான சுவிஸ் நபருக்கு தலா 30 பிராங்குகள் வீதம் 60 நாட்களுக்கு அல்லது மொத்தமாக 1800 பிராங்குகள் நிபந்தனை அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அபராதத்தை நிறைவேற்றுவது 2 வருட தகுதிக்கான் காலத்திற்கு ஒத்திவைக்கப்படும். ஆனால் 22 வயது இளைஞன் முதற்கட்ட நடவடிக்கைகளுக்கு 1000 பிராங்குகள் கட்டணம் செலுத்த வேண்டும். 2023 பிப்ரவரியில் குற்றம் நடந்தபோது தனது பெற்றோருடன் வசித்து வந்த நபர் சூரிச் வெஸ்டில் ஒரு பார்சல் விநியோகத்திற்கு 2 சக ஊழியர்களை தன்னுடன் அழைத்து சென்றார். இது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்பதை குற்றம் சாட்டப்பட்டவர் அறிந்திருந்தார். மேலும் உள் அஞ்சல் வழிமுறைக்கு முரணானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைனுக்கு எதிரான சண்டையில் 300 வடகொரிய வீரர்கள் மரணம். உக்ரைனுக்கு எதிரான ரஷ்ய போரில் சண்டையிட்ட போது கிட்டத்தட்ட 300 வடகொரிய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் 2700 பேர் காயமடைந்ததாகவும் சோலின் வேவு அமைப்பு மேற்கோள் காட்டி தென்கொரிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவிக்கின்றார். கீவுக்கு எதிராக சண்டையிடும் மொஸ்கோவுக்கு உதவ வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன் 10,000த்திற்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்களை அனுப்பியதாக முன்னதாக சோல் கூறியிருந்தது. அதற்கு கைமாறாக பியோங்யாங்கின் ஆயுதங்களுக்கும் துணைக்கோள திட்டங்களுக்கும் ரஷ்யாவிடமிருந்து தொழில்நுட்ப உதவி கிடைக்கும் என்றும் அது தெரிவித்தது. கடந்த வார இறுதியில் வடகொரியாவைச் சேர்ந்த ராணுவ வீரர்கள் இருவரை கியூ பிடித்ததாக உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி கூறினார். காயமடைந்த அந்த ராணுவ வீரர்கள் விசாரிக்கப்பட்டதை காட்டும் காணொலியை அவர் வெளியிட்டார். ரஷ்யாவில் வடகொரிய படையினரை பணியில் அமர்த்தும் நடவடிக்கை குர்ஸ்க் வட்டாரத்திற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட வடகொரிய படையினரின் எண்ணிக்கை 3000 தாண்டிவிட்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் லீ சியோங் குவியுடன் செய்தியாளர் கூறினார். லண்டனில் களை கட்டிய கீழாடை இல்லா தினம், ஆண்கள் பெண்கள் கொண்டாட்டம். லண்டனில் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பாளர்கள் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு குறைந்த ஆடைகளை அணிந்து வாருங்கள் என ஃபேஸ்புக்கில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த ஆண்டு நோ ட்ரௌசர் டே எனப்படும் கீழாடை இல்லா தினம் கொண்டாடப்பட்டது. இதன்படி கீழாடைகளை அணியாமல் ஒரு சிலர் சட்டை மற்றும் டை அணிந்தபடியும் சிலர் குளிருக்கு ஏதுவாக கம்பளி ஆடை அணிந்தும் வந்திருந்தனர். அவர்கள் ஒருவரையொருவர் பார்த்து புன்னகைத்தபடியும் சிரித்துக் கொண்டும் இருந்தனர். ஆண் பெண் பாலின வேற்றுமையின்றி அனைவரும் சகஜத்துடன் காணப்பட்டனர். இதுபோன்ற வயது வித்தியாசமின்றியும் ஆண்களும் பெண்களும் மேலாடைகளை மட்டும் வகை வகையாக அணிந்தபடி, ஆனால் கீழே உள்ளாடை தவிர்த்து வேறெதுவும் அணியாமல் காணப்பட்டனர். இதற்காக ஃபேஸ்புக் பக்கத்தில் பிரசாரங்களும் மேற்கொள்ளப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பவர்கள் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு குறைந்த ஆடைகளை அணிந்து வாருங்கள், நீங்கள் உங்கள் கீழாடையை மறந்துவிட்டீர்கள் என்பது போல் இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. பாரிஸில் வீதியில் வைத்து பெண் மீது பாலியல் வல்லுறவு. இரவு விருந்து ஒன்றுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த பெண் ஒருவர் வீதியில் வைத்து பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். பாரிஸ் 19ஆம் வட்டாரத்தில் உள்ள பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 31 வயதுடைய பெண்ணொருவர் அங்குள்ள அரங்கில் விருந்து ஒன்றில் வெள்ளிக்கிழமை இரவு பங்கேற்றார். பின்னர் சனிக்கிழமை அதிகாலை 3:30 மணிக்கு வீடு திரும்பியுள்ளார். இதன்போது வீதியில் வைத்து அவரை நபரொருவர் வழிமறித்துள்ளார். பின்னர் அவரை கட்டாயப்படுத்தி தாக்கி பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தியுள்ளார். இதனால் அவர் சுய நினைவிழந்து மயங்கினார். பின்னர் சில நிமிடங்களில் குறித்த நபர் அங்கிருந்து தப்பி ஓடியதன் பின்னர் அந்த பெண் மயக்கம் தெளிந்து எழுந்து அருகில் உள்ள பகுதிக்கு வந்து காவல்துறையினரை உதவிக்கு அழைத்துள்ளார். அதனை அடுத்து அவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்து வழக்கும் தொடுத்துள்ளார். குற்றவாளி தேடப்பட்டு வருகிறார்.
வடகொரிய வீரர்களை கொன்றுவிட உத்தரவிட்டுள்ள விளாடிமிர் புட்டின். ஒரு பயங்கரமான காரணத்திற்காக தனது தரப்பில் சண்டையிடும் வடகொரிய வீரர்களை கொல்லுமாறு விளாடிமிர் புட்டின் தனது வீரர்களை வலியுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் மீதான படையெடுப்பு 3 ஆண்டுகளாக நீட்டித்து வரும் நிலையில் தற்போது ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரிய வீரர்களும் களமிறங்கியுள்ளனர். வெளியான தரவுகளின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 300 வடகொரிய வீரர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 2700 பேர் காயமடைந்திருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் தங்கள் இழப்புகளை மறைக்க இறந்தவர்களின் உடல்களை எரிக்கப்படுவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. காயமடைந்த வீரர்கள் பிடிபடுவதை தடுக்க அவர்களை கொல்ல ரஷ்ய மற்றும் வடகொரிய வீரர்கள் இருவருக்குமே உத்தரவிடப்பட்டுள்ளதாக ஒரு நிபுணர் கூறியுள்ளார். உக்ரைன் படைகளிடம் வடகொரிய வீரர்கள் உயிருடன் சிக்காமல் இருக்கவே இந்த ரகசிய உத்தரவு என கூறப்படுகிறது. இருப்பினும் இரு வடகொரிய வீரர்கள் சமீபத்தில் உக்ரைன் படைகளிடம் உயிருடன் சிக்கியுள்ளனர். அவர்களிடம் மீட்கப்பட்ட ஆவணம் ஒன்றில் அவர்கள் ரஷ்ய பிராந்தியத்தில் பிறந்தவர்கள் என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. இது போலியான ஆவணம் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடுகளை திண்டாட வைத்த உக்ரைனின் முடிவு, பேச்சுவார்த்தைக்கு அழைத்த செலன்ஸ்கி. ரஷ்ய எரிவாயு விநியோகம் தொடர்பிலான நெருக்கடிக்கு தீர்வு காணும் பொருட்டு ஸ்லோவாக்கிய பிரதமர் ராபர்ட் ஃபிகோவிடம் பேச்சுவார்த்தைக்கு வரும்படி உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த 10 ஆண்டுகளாக உக்ரைனூடாக விநியோகிக்கப்பட்டு வந்த ரஷ்ய எரிவாயு திட்டத்தை புத்தாண்டுடன் முடிவுக்கு கொண்டு வந்தார் உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி. இதனால் தங்கள் நாட்டுக்கு பொருளாதார இழப்பு இருந்தும் உக்ரைன் மீது கடந்த 3 ஆண்டுகளாக ரஷ்யா போர் தொடுத்து வந்த நிலையிலும் எரிவாயு விநியோகம் முடக்கப்படவில்லை. ஆனால் போரினை முடிவுக்கு கொண்டு வருவதே முறை என தெரிவித்துள்ள செலன்ஸ்கி ரஷ்யாவுக்கு அழுத்தம் அளிக்கும் வகையில் ஐரோப்பாவுக்கான எரிவாயு விநியோகத்தை முடக்கியதுடன் ரஷ்யாவுடனான ஒப்பந்தத்தையும் புதுப்பிக்க மறுத்துள்ளார். செலன்ஸ்கியின் இந்த அதிரடி முடிவால் ஐரோப்பிய நாடுகள் பல திண்டாடியது. எரிவாயு விநியோகம் முடங்கியதால் தொழிற்சாலைகள் ஸ்தம்பித்தன. பனிக்காலம் என்பதால் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகும் நிலை ஏற்பட்டது. ட்ரம்ப் பிரித்தானியாவையும் வாங்கலாம், ஊடகவியலாளர் கிண்டல். கிரீன்லாந்தும் தனக்கு வேண்டுமென அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ள நிலையில் வேண்டுமென்றால் அவர் பிரித்தானியாவையும் வாங்கலாம் என்கிறார் பிரித்தானிய ஊடகவியலாளர் ஒருவர். ரஷ்யா உக்ரைனை ஊடுருவதற்கு பதிலாக உக்ரைனை வாங்க விரும்புவதாக கூறியிருந்தால் உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி உக்ரைனை கொடுத்திருப்பார் என்று கூறும் பிரித்தானிய ஊடகவியலாளரான ஜெரமி கிளார்க்சன் அதனால் தேவையற்ற பல விரும்பத்தகாத நிகழ்வுகள் தவிர்க்கப்பட்டிருக்கும் என்கிறார். அதேபோல அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கும் ட்ரம்பும் அவருக்கு விருப்பமான எந்த நாட்டையும் வாங்க அனுமதிக்கப்பட வேண்டும் என்று கூறும் கிளார்க்சன் அதேபோல அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கும் ட்ரம்பும் அவருக்கு விருப்பமான எந்த நாட்டையும் வாங்க அனுமதிக்க வேண்டும் என்று கூறும் கிளார்க்சன் பிரித்தானியாவையும் அவர் வாங்கலாம் என கேலியாக தெரிவித்துள்ளார். கால்பந்து அணிகளை வாங்குவது போல நாடுகளையும் வாங்க அனுமதிக்க வேண்டும் என்று கூறும் அவர் அப்படி செய்வதால் பண தேவையில் இருக்கும் நாடுகளுக்கும் பெரும் தொகை கிடைக்கும் என கூறுகிறார்.